நம்ம எவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தாலும் அந்த செலவெல்லாம் அரசாங்கமே ஏத்துக்குது. இப்படி மக்கள் மீது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சி இருந்துச்சு. அப்போ உங்களுடைய இந்த சாமுக ஆட்சியில கொண்டு வந்தது பிள்ளைங்களுக்கு, இப்ப நமக்கு. ஆனா அந்த பஸ் பஸ் கூட இப்ப இலவசம் இருந்துச்சு. இந்த மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷம் நிறுத்திட்டாங்க. தனியார் நிறைய உள்ள வந்து நம்ம கிட்ட வந்து நிறைய நம்ம கிட்ட வந்து பணத்தை புடுங்கிட்டு போனாங்க. நமக்கு சுய உதவிக்குள்ள பணம் எல்லாம் கிடைக்கல. ஆனா தளபதியார் வந்து நிதி வாங்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு அரசு திமுக கழகம். தளபதியார் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கிறாரு, நான் ஒரு இருநூறு தொகுதி ஜெயிக்கணும், அது என் மக்கள் எனக்கு வந்து வாக்களிச்சு ஆயிரம் ரூபாய், ஆண் பிள்ளை படிச்ச ஆயிரம் ரூபாய், நமக்கு ஆயிரம் ரூபாய், என்னால முடிஞ்சது நான் ஒரு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரேன். அது கூட உரிமை.
கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு அரசு வரவேற்பு ஆற்றிருக்கின்ற கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் லபோதிபோன்னு கத்துவான் அந்த ஆள். என்னன்னா நீங்க எப்ப கொடுக்க போறீங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இன்னும் கொடுக்கலம்பா. சொன்ன வாக்கு பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வழங்கிய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.